ஸோ ரெண்டுமே கலந்த பலன்கள் தான் இந்த மாதத்தில் உண்டு. முதல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். முதல் 15 நாட்கள் கொஞ்சம் பின்னடைவான பலன்கள், பின் 15 நாட்கள் நல்ல ஏற்றம் மிகுந்த பலன்கள். சரிங்களா? முதல்ல இந்த மாதம் என்னென்ன கிடைக்கும்னா நல்ல வருவாய் கிடைக்கக்கூடிய மாதம், அதாவது நல்ல வருமானம், இன்கம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்புகள் இது சார்ந்த அமைப்புகளுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்ததொரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. ஜனவரி மாதத்தோட முதல் 15 நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு விரய நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விரயங்களை அதிக அளவு ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் அந்த 15 நாட்கள் முதல் பகுதி. ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் 2024 ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நன்மைகளும் நல்லா இருக்குது, கொஞ்சம் பின்னடைவான பலன்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ ரெண்டுமே கலந்த பலன்கள் தான் இந்த மாதத்தில் உண்டு. முதல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். முதல் 15 நாட்கள் கொஞ்சம் பின்னடைவான பலன்கள், பின் 15 நாட்கள் நல்ல ஏற்றம் மிகுந்த பலன்கள். சரிங்களா? முதல்ல இந்த மாதம் என்னென்ன கிடைக்கும்னா நல்ல வருவாய் கிடைக்கக்கூடிய மாதம், அதாவது நல்ல வருமானம், இன்கம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. ரெண்டாவது, தகப்பனார் வழியிலிருந்து சில சப்போர்ட்ஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன பண வரவுகள் கிடைக்கலாம், பொருளாதார உதவிகள் கிடைக்கலாம், அல்லது நீண்ட நாட்களாக அவர்கிட்ட இருந்து நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆக தகப்பனாரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த மாதம் இந்த மாதம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. அந்த வகையில் பூர்வீகம், தகப்பனார் விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல மேன்மையுறும். உயர்கல்வியில நல்ல ஏற்றம் பெறுகின்ற மாதமாக இது அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய இடங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல தொடர்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. பெரிய இடத்து தொடர்புகள், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், அவங்களோடு இணங்கி பழகுகின்ற ஒரு சகவாசங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. ஆலய தரிசனங்கள், குறிப்பாக தொலைதூர இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு ஒரு டிராவல் மாதிரி போகிறது, ஒரு டூர் மாதிரி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வேலையில டிரான்ஸ்ஃபர்ஸுக்கெல்லாம் யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான மாதமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்புகள் இது சார்ந்த அமைப்புகளுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்ததொரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது.
அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது, உயர் அதிகாரிகளுக்கு நிகராக நீங்கள் மதிக்கப்பட்டது, அந்த கௌரவம் கிடைச்சிரும். ஸோ அது ஒரு அமைப்பு. குடும்பத்திலையும் சுப நிகழ்வுகள் நல்ல முறையில் கிடைக்கும். அதற்காக சுப செலவுகள்லாம் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான மாதம். இந்த வெளியூர் பயணங்கள்லாம் போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வெளியூர் பயணங்கள் எல்லாம் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த மாதமாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, பூர்வீகத்தை விட்டுட்டு யாரெல்லாம் வெளியூர்களில் இருக்காங்களோ அவங்களுக்கு இன்னுமே நல்ல வருமானம். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் உண்டு, பூர்வீகத்தில் விட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் கூடுதலான வருமானங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதம் மிகுந்த ஒரு மாதம் இந்த மாதம். இதெல்லாம் நன்மை. எங்க கவனிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான விஷயம், வருமானம் எந்த அளவுக்கு உண்டோ அதை தாண்டிய செலவு உண்டு. அதுவும் குறிப்பா முதல் 15 நாள் இருக்கு பாருங்க, எக்கச்சக்கமான செலவுகளை ஏற்படுத்தும். ஜனவரி மாதத்தோட முதல் 15 நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு விரய நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விரயங்களை அதிக அளவு ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் அந்த 15 நாட்கள் முதல் பகுதி. ஸோ தேவையில்லாதவற்றுக்கு விரயம் செய்வீங்க, அதுக்காக போய் கடன் வாங்குவீங்க. கடன் வாங்குறதுக்கு இந்த மாதம் தயங்கவே மாட்டீங்க. வாங்குங்க, பார்த்துக்கிடலாம், பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசட்டு தைரியத்துல கடனை வாங்கி கடன் பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு அப்புறம் திருதிருன்னு முழிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாடிக்கையாக அமையும். அதை மனசுல வச்சுக்கிட்டு கூடுமான வரையிலும் தேவையில்லாத செலவுகளில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் நண்பர்களே. அந்த வகையில செலவுகளை குறைக்க வேண்டியது கட்டாயம் அவசியம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அது மருத்துவ செலவுகள் அதிகம் நடைபெறும். ஒன்று, உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகளை ஏற்படுத்தி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம், அல்லது உங்கள் தகப்பனாரின் உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படலாம். ஆக ரெண்டு பேர்ல யாரேனும் ஒருவருக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படும். அதுல கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. மூன்றாவது, கடன் சுமை அதிகரிக்காத வண்ணம் பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியமானது, மிக மிக அவசியமானது. ஆக உடல்நிலை, கடன் சுமை இந்த ரெண்டு அமைப்புகளிலும் கூடுமானம் வரையிலும் நீங்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது தனுசு ராசி நேயர்களே. இல்லை என்று சொன்னால் பொருளாதார ரீதியாக அது கடன் சுமைகளை ஏற்படுத்தி வட்டி கட்ட விட்டுரும். அதுல கவனம் செலுத்தி தனுசு ராசி நேயர்கள் அப்படி அழகா கொஞ்சம் கவனிச்சு நடந்துக்கிறது அவசியம். இந்த காலகட்டத்துல பரிகாரம் அப்படின்னு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் அமைப்பு கடன் வாங்காம நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கை கடக்கமா செலவுகளை அதாவது விரலுக்கு ஏற்ற வீக்கம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்மளால இவ்வளவு முடியும்னா அவ்வளவுதான் முடியும். பகட்டுக்காக மற்றவர்கள் நம்மளை பார்த்து வியக்கணுங்கிறதுக்காக நம்மளா ஏதாவது போய் செஞ்சிட்டோம்னா சோலி முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சிக்கிக்குவோம். அதனால ஒரு நாள் சுகத்திற்காக பல நாள் கஷ்டப்படுறதுக்கு யாரெல்லாம் தயாரா இருக்கீங்களோ அவங்க கடன் வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் உங்க எதிர்காலத்தை தொலைக்கக்கூடாது கடன் வாங்கி. ஏன்னா இளமையில் வறுமை கொடிது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பாடிட்டு போயிருக்காங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு அன்பு நண்பர்களே, இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுங்க, செலவுகளை குறைச்சிக்கங்க. அதுதான் பரிகாரம். கட்டுக்குள்ள செலவுகளை வச்சுக்கிறதா மிக சிறந்த பரிகாரம். அதனை அடுத்ததாக லக்ஷ்மி தாயாருக்கு தீபம் போடுறது வெள்ளிக்கிழமைகளை நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.